நமக்கு அந்த புத்தகங்களிலே முகப்பக்கத்திலே வரைந்து அதற்காக தன் குழுவினருடன் மிகப்பெரிய பங்களிப்பு ஆற்றியிருக்கின்ற, திரைத்துறையிலும் சில தமிழ் சமூகத்தை நேசிக்கின்ற, தமிழை நேசிக்கின்ற ஆளுமைகளில் ஒருவராக இருக்கின்ற திரைப்பட கலைஞர் பொன்வண்ணன் அவர்களே, இந்த நிகழ்வில் பேசி அமர்ந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய பொறியாளர் செந்திலதிபன் அவர்களே, நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக இங்கு பேசி அமர்ந்திருக்கின்ற ஐயாவுடைய நினைவலைகளை பேசி அமர்ந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய ஐயா செந்தலை கௌதமன் அவர்களே, நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்து கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய வழக்கறிஞர் பாவேந்தன் அவர்களே, நன்றி உரையாற்றிருக்கின்ற தங்கை அங்கயற்கண்ணி அவர்களே, மாலை அமர்வில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து உறவுகளே, என்னோடு வருகின்றிருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து வருகின்றிருக்கின்ற அனைத்து முன்னணி கட்சியின் உறவுகளே, பத்திரிகை ஊடக நண்பர்களே, இங்கு மேடையின் முன்பு ஐயா செந்தலை கௌதமன் அவர்கள் குறிப்பிட்டது போல் நான் பார்க்கின்ற முகங்கள் இந்த தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் மிகப்பெரிய பங்காற்றிய மிகப்பெரிய சான்றோர்கள், தமிழ் அறிஞர் பெருமக்கள், எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள், போராளிகள் என்று இந்த அரங்கம் மிகச்சிறப்பாக ஒரு அரங்கமாக இது அமைந்திருக்கிறது. முதலில் இந்த அரங்கத்தை கண்டிப்பாக இலவசமாக எல்லா ஏற்பாட்டோடு தந்திருப்பார் நம்முடைய வேந்தர் VIT Viswanath அவருக்கும் அவருடைய மகனுக்கும் முதலில் நான் நன்றி சொல்லுகிறேன். காரணம், 86 வயது. தமிழ்நாட்டில் உலகளாவிய எங்கு தமிழ் சம்பந்தப்பட்ட மாநாடுகள், கருத்தரங்குகள், நிகழ்வுகள் நடந்தாலும் அவரும் பங்கெடுப்பதோடு மட்டுமல்லாமல் இது போன்ற வெளியில நம்மளை கேலி கிண்டல் பண்ற சில பத்திரிகைகள், அந்த பெயரை நான் சொல்லலை, அந்த பத்திரிகை நம்மளை தமிழ் கம்பெனிகள் அப்படின்னு எழுதும். அது எந்த பத்திரிகைன்னு உங்களுக்கு தெரியும். அந்த பத்திரிகைக்கெல்லாம் இது தமிழ் கம்பெனிகள் இல்லடா, இது தமிழுக்கான எங்கள் குடும்ப உறவு என்று இது போன்ற உலகளாவிய புகழ்பெற்ற பல்கலைக்கழக வளாகத்திற்குள் இது போன்று பாவலரேறு பெருஞ்சித்திரனார் ஐயா அவர்களுடைய நூலை அதை தொகுத்து இன்றைக்கு 16 தொகுதிகளாக நம் கரங்களில் தவழ்வதற்கு தந்து அதை வெளியிடுகின்ற ஒரு தகுதி வாய்ந்த ஒரு தலைமகனை இங்கு சிறப்புரை ஆற்றுவதற்கு அழைத்து அதை வெளியிடச் செய்து இங்கு ஒரு நிறைவான ஒரு மன மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வாக இதை அமைத்து தந்ததற்கு, இந்த அரங்கம் தந்ததற்காக முதலில் அந்த நிறுவனத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்து நான் அதிகம் பேச போறதில்லை. இந்த எனக்கு தமிழ்நாட்டில் இரண்டு குடும்பங்கள், இந்த இரண்டு குடும்பங்களிலிருந்து எந்த கோரிக்கைகள் வந்தாலும் என்னால் இயன்ற அளவு முடிந்த அளவு அதை நான் செய்து வருகிறேன். அதில் ஒன்று, நான் சார்ந்திருக்கிற கடலூர் மாவட்டத்தில் பிறந்து மார்க்சிய கருத்துக்களை உள்வாங்கி பிற்காலத்தில் தமிழ் தேசியத்திற்கு தோழர் தமிழரசன் உள்ளிட்ட தோழர்களை தந்திட்ட புலவர் கல்லிய பெருமாள் என் மண்ணின் சொந்தக்காரர், செம்மண் பூமிக்காரர்.
அவர் மார்க்சியனுடைய ஒரு விடுதலை போராட்டத்தை, ஒரு ஆயுத போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான தன்னம்பிக்கையும் பயிற்சியும் தலைமை பண்புகளையும் என் போன்ற இளைய தலைமுறைக்கு விதைத்தவர்கள். ஆனால் அந்த குடும்பத்தில் இல்லாத ஒரு சிறப்பாக அவர்கள் வேறு விதமான தளத்தில் பணியாற்றியிருக்கிறார்கள். ஆனால் இரண்டு தளத்திலும் பணியாற்றிய ஒரு குடும்பம் தமிழர் நிலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவருடைய குடும்பம். தமிழுக்கு தொண்டாற்றுகிறது, தமிழ் மொழிக்கு தொண்டாற்றுகிறது, தமிழ் இனத்திற்கு தொண்டாற்றுகிறது. தமிழ்நாடு விடுதலைக்கு தன்னுடைய தவ புதல்வனையே படைக்கு தளபதிகளில் ஒருவராக தந்திட்ட குடும்பமாகவும் பாவலரேறு குடும்பம் இருக்கிறது. ஆனால் ஐயா புலவர் ஐயாவுடைய அன்பு மகன் வள்ளுவனோ, இங்கு அமர்ந்திருந்த நம்முடைய சோழ நம்பியாரோ, அவருடைய பேரன் பேத்திகள், உறவுகள், அவரை சார்ந்தவர்கள் பணிச்சுமையின் காரணமாக அல்லது வேறு வேறு தளங்களில் பணி செய்து கொண்டிருந்தாலும் கூட இன்றைக்கு பாவலரேறு ஐயா இங்க கூட நான் முதல் முறை எனக்கு 55 வயசு ஆயிடுச்சு, 6 முறை பொதுத் தேர்தலை சந்திச்சுட்டேன், 3 முறை சட்டப்பேரவை உறுப்பினர் ஆயிட்டேன். நானும் எத்தனையோ தொகுப்பு புத்தக வெளியீட்டு விழாவுக்கெல்லாம் போயிருக்கிறேன். முதல் முறையா இந்த எழுத்தடைகள் நான் கூட வந்தோடனே முதல்ல சத்தியாக கேட்டேன். இங்க வந்தா புத்தகத்தை எடுத்து படிக்கிறதுக்கு அழைப்பது படிக்கிறதுக்கு பயமா இருக்கு. காரணம், இங்கு பிற மொழி கலப்பில்லாமல் தூய தமிழ் சொற்களை கையாளுகின்ற ஒரு குடும்பமாக, பேசுகிற ஒரு குடும்பமாக, நமக்கு கையளிக்கிற ஒரு குடும்பமாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மகத்தான ஒரு தமிழ் குடும்பம் என்றால் அது பாவலரேறு குடும்பம். அது மருமகனாக கிடைத்தவர்கள், அது ஐயா அவியாராக இருக்கலாம், இறைக்குருவனாக இருக்கலாம், எதிரில் அமர்ந்திருக்கின்ற தமிழ்மணி குடும்பம், எந்த குடும்பங்களை எடுத்துக்கொண்டாலும் நன்றி உரையாற்றிருக்கின்ற அங்கயற்கண்ணியாக இருக்கலாம், அந்த குடும்பமே ஒரு தமிழுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு குடும்பம். ஆக இந்த இரண்டு குடும்பமும் இந்த மண்ணில் இருந்து, இது கூட பொற்குறி அண்ணன் ராஜா அவர்கள் வந்த உடனே சொன்னார், இந்த குடும்பங்கள் தமிழுக்கு பணி செய்து, ஆனால் நான் பார்க்கிறேன் இங்கு தமிழறிஞர்கள், மூத்தவர்கள், அரசியலாளர்கள், கல்வியாளர்கள்லாம் வந்திருக்கிறாங்க, ஆனால் இளையோர்கள் இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டார். ஆனால் இன்றைக்கு நான் கூட நேற்று மலேசிய நாட்டில் இதைத்தான் நான் வருத்தப்பட்டு அதை பதிவு செய்தேன். ஆம், இன்றைய இளைய தலைமுறை வேறொரு உலகத்தில் இருக்கிறார்கள். என் மொழியின் சிறப்பை குறித்து, என்னுடைய பண்பாடு, நாகரிகம், கலை, தொன்மை, வரலாறு, இலக்கியம், இலக்கணம், வீரம், வீரம் செறிந்த விடுதலை போரில் பங்கெடுத்த தமிழருடைய தியாகம், அதை அங்கீகரிக்க மறுக்கின்ற அரசிடம் தட்டி கேட்கிற நேர்மை திறன், அது எதுவுமே இல்லாத ஒரு இளைய தலைமுறை இன்றைக்கு இந்த மண்ணில் இருக்கிறது. ஆனா நான் கூட சொன்னேன், இந்த பேர்ல பாருங்க, தெல்லியன், அவ்வளவு ஒரு எல்லாவற்றையுமே அதுதான் ராஜா நானும் பேசிட்டு இருந்தோம். அது எப்படி ஒரு குடும்பமே கொஞ்சம் கூட ஒருத்தவங்க மருமகன் இல்லை வந்தவர் இல்லை பொண்ணு எடுத்தவங்க உள்ள புகுந்த மருமகள் யாரிடத்திலும் ஒரு முரண் இல்லாமல் இந்த குடும்பம். இது வந்து உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் குடும்பங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, இது போன்ற நிகழ்வு நடக்கின்ற போது இந்த குடும்பமே சேர்ந்து அதற்காக உழைக்கிறாங்க. அந்த உழைப்பை நாம் அங்கீகரிக்கிறோம். என்கிட்ட கூட நம்முடைய பொய்யன் வந்து கேட்டாரு, இது 16 தொகுப்பு வெளியிடுவதோட இதற்கு ஒரு தொகை செலவாகும், நாங்கள் எல்லார்ட்டையும் போய் எல்லார்ட்டையும் கேட்க முடியாது, நீங்க உங்களுக்கு தெரியும், உங்களால் நான் உதவி செய்யுங்க அப்படின்னாரு. பக்கத்துல இருந்த தோழர்கிட்ட கேட்டேன் எவ்வளவு ஆகும் அப்படின்னாரு. ஒரு தொகுப்பு நீங்க செலவு எடுத்துக்க அப்படின்னாரு. நான் சொன்னேன் எவ்வளவு ஆகும்? 4 லட்சம். சரி, நான் ஒரு ஒரு மாதம் என்னுடைய சம்பளத்தை முழுவதுமாக தமிழ் பள்ளிகளுக்கு தந்து கொண்டு வருகிறேன், ஏதாவது ஒரு தொகையை தரேன் அப்படின்னா அவரு 4 லட்சம். ஆனா இப்ப இந்த தொகுப்பினுடைய தரம், இந்த மேடை அமர்வு இதெல்லாம் பார்க்கின்ற போது என்னுடைய இதர ஆண்டு வருமானத்தை கூட இந்த குடும்பத்திற்கும் தென்மொழிக்கும் பாவலர் குடும்பத்திற்குமே அர்ப்பணிக்க நான் தயாராக இருக்கிறேன். அந்த வகையில் கேட்ட தொகை நீங்க 4 லட்சம், நான் 5 லட்சம் ரூபாயாக உங்களுக்கு தர தயாராக இருக்கிறேன். முன்தொகை 2 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டேன். நான் எந்த நிகழ்ச்சிக்கு அங்க அரங்குக்கு போனாலும் அவங்க எப்பயுமே என்கிட்ட எதுக்குமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா அங்க அதை பார்த்த உடனே எனக்கே என் உள்ளத்திலிருந்து வரும், என்னை அறிவிக்க செய்யும். அந்த மாதிரி என்னாலான உதவிகள் எல்லா தமிழ் பள்ளிகளுக்கும் தமிழுக்கு தொண்டு செய்கிற குடும்பங்களை பொழிவந்தவருக்கு தெரியும். தமிழ்நாடு விடுதலை படையில் ஆயுதமேந்தி போராட்டத்தை சந்தித்த வீரர்கள், நானும் அவர்களோடு சில காலம் பயணித்த காரணத்தினால் அவர்கள் துன்பங்கள், அவர்கள் குடும்பம் படுற துன்பங்கள், துயரங்கள், வம்புகள், வழக்குகள், ஆயுள் சிறைவாசம், தூக்கு தண்டனை, பல்வேறு. ஆனா இன்னைக்கு அவங்க நேர்மையான அந்த அறம் சார்ந்த ஒரு வாழ்வை அந்த போராளிகள் வாழ்ந்த காரணத்தினால் இன்றைக்கு அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள், மேல்முறையீட்டுக்கான நிதி என்ன, பிணையில் எடுப்பதற்கான செலவினம் என்ன, குடும்பத்தை மானத்தோடு காப்பாற்றிக் கொள்வதற்கு நகர்த்துவதற்கான பொருளியல் செலவு என்ன, இன்றைய அரசியல் சூழலில் இன்றைக்கு எந்த ஒரு பிரிவு ஓட்டு அரசியல் கட்சியிடம் இன்று தன் சுயமரியாதையை இழந்து அவர்கள் உதவி பெறக்கூடியவர்களாகவும் இல்லை. அப்படி இருக்கிற அந்த நல்ல உள்ளங்களை தமிழ்நாட்டில் தேடி பிடித்து நான் இருக்கிறேன் என்கிற அந்த உணர்வோடு இந்த குடும்பத்தோடு நான் பழகினேன். 1990களில் நான் சென்னை திருவொற்றியூரில் நான் வந்தபோது அன்றைக்கு இந்த குடும்பத்தோடு தொடர்பு ஏற்பட்டு, ஐயா அவர்களோடு தொடர்பு ஏற்பட்டு, தென்மொழியோடு தொடர்பு ஏற்பட்டு இன்று வரையிலும் ஒரு சின்ன பிசக்கு இல்லாமல் பொழிலன் தோழர், அவருடைய மகன், அவருடைய மகள், அவருடைய குடும்பம், அவருடைய உறவுகள், அப்பயே சின்ன இளமை பருவத்திலேயே இறைக்குறவனார் ஐயா, அருளியார் ஐயா, பொழிலன் தோழர் எல்லாரையும் அந்த வடசென்னை திருவொற்றியூர் பகுதிக்கு அழைத்து அங்க தெருமுனை கூட்டங்கள் நடத்தி, எங்களால் முடிந்த கூட்டங்கள் நடத்துவது, துண்டறிக்கைகள் நடத்துவது, பைந்தமிழ் பாசறை நம்முடைய அசோக் லேலண்ட் நிறுவனம் போன்ற பல்வேறு முற்போக்கு கார்பண்டம், நம்முடைய MRL போன்ற தொழிலாளர் வர்க்கம் சார்ந்து இங்க கூட திருவொற்றியூர் MRL சேகரித்தவர்கள்லாம் வந்து அமர்ந்திருக்காங்க. இப்படி இந்த குடும்பத்தோடு எங்களுக்கு நெருக்கமாகி அந்த அவங்க செய்கிற அந்த சமூக தொண்டு, இந்த அர்ப்பணிப்புணர்வோடு ஒரு தியாக வாழ்வையே வாழ்ந்து கூட தியாக வாழ்வு சிறையில் வாழ்ந்து நம்முடைய தியாகத்தோழர் வந்திருக்கிறார். இதெல்லாம் பெரிய அவருடைய வரலாறுலாம் படிக்கும்போது செய்தி தெரியும். எப்படிதான் மனுஷன் இப்ப நம்ம பேராசிரியர் எத்தனை வழக்கு வருது, ஆயுள் சிறைன்றாங்க, தூக்கு தண்டனைன்றாங்க, திரும்ப திரும்ப பிடிச்சி உள்ள போடுறாங்க, குடும்பம் கஷ்டப்படுது. நேற்று கூட காஞ்சிபுரத்துல முதல் அறிக்கை நான் தான் விட்டேன். தமிழ்ல பெயர் பலகை, ஏன்னா நான் பாதிக்கப்பட்டவன், சென்னை அண்ணா சாலையில சன் டிவி பெயர் பலகை அழிச்சு வழக்கை சந்திச்சவன். அப்படி காஞ்சிபுரத்துல வழக்கை சந்தித்த போது நான் வந்து அதற்கு கூட முதல் கண்டனத்தை தெரிவித்து முதலமைச்சருக்கு வேண்டுகோள் வைத்தேன். அப்ப இங்க கூட நான் உணர்ச்சியை பற்றி சில கருத்துக்களை சொல்கின்ற போது அது சில பத்திரிகைகள் ஊடகங்கள் வந்து அது அரசியலா மாத்துறாங்க. அதுக்கும் கூட்டணிக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இங்கே மாண்புமிகு அண்ணன் ராஜா அவர்களை வைத்துக் கொண்டு சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த இயக்கம் எண்ணற்ற தமிழ் தேசிய போராளிகளால், தமிழ் அறிஞர்களால், பாவலர் பெருஞ்சித்திரனார் போன்ற எண்ணற்ற தமிழ் குடும்பங்களால் இந்த இயக்கம் ஆரியத்திற்கு எதிராக நிறுத்தப்பட்டு தூக்கி பிடிக்கப்பட்டு தொடர்ந்து இந்த நாட்டுடைய 6வது முறை முதலமைச்சராக வருவதற்கு தியாகம் செய்திருக்கிறது இங்கே இருக்கிற இந்த கூட்டம். ஆக இந்த கூட்டத்தின் ஒரு பிள்ளையாக வேல்முருகனாகிய நான் இந்த தமிழ் அறிஞர்கள், தமிழ் குடும்பங்களிலிருந்து வருகின்ற கோரிக்கைகளை எனக்கே உரிய பாணியில் சட்டமன்றத்தில் வைக்கிறேன், ஊடகத்தில் முன் வைக்கிறேன். அதற்காக பாசிச சங் பரிவார கும்பலிடத்தில் பல்லெழுத்தி சீட்டுக்காக நோட்டுக்காக கை நீட்டுகிற ஒருவனாக நான் வளர்க்கப்படவில்லை. இதை எனது அருமை நண்பன் சக அண்ணன் ராஜா புரிந்து கொள்வார். ஆனால் நாட்டுடைய அதிகார வர்க்கத்தில் இருக்கிற பியூரோகிரசி புரிந்து கொள்கிறதா என்பதுதான் என்னுடைய கேள்வி. அதற்காக நான் திமுக விமர்சனம் செய்யவில்லை, திமுகவின் தலைவரை விமர்சனம் செய்யவில்லை. நாட்டில் இருக்கிற ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற வர்க்கம் விவசாயத்துக்காக போராடியவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்திலே கைது செய்து எதிர்த்து பேசினேன். நேற்று தமிழ் பெயர் பலகையை வைக்க வேண்டும் என்று சொன்னதற்காக கைது செய்தது எதிர்க்கிறேன். பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்களை குறித்து துண்டறிக்கை தந்ததை கைது செய்வதை எதிர்க்கிறேன். நேற்றுக்கு பாலகிருஷ்ணனுடைய கருத்தும் திருமாவளுடைய கருத்தும் வேல்முருகனுடைய கருத்தும் உங்களோடு இருந்து சில அரசு அதிகாரிகள், அரசு இயந்திர வர்க்கம் மாறான உங்கள் கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் லட்சியத்திற்கும் மாறான முடிவுகளை எடுக்கின்ற போது அதை தோழமையோடு நட்புணர்வோடு அன்பு பாராட்டி சுட்டி காட்டுகிறேன். இன்னும் சொல்ல போனால் 89இல் பாமக தொடங்குவதற்கு முன்பு கடலூர் மாவட்டத்தில் இங்கே தரப்பட தளபதிகள் என்று பிற்காலத்தில் வைகோவால் அழைக்கப்பட்ட செஞ்சியார், மதுராந்தகத்தார், முட்டத்தார், நெல்லிக்குப்பத்தார் என்று சொல்லக்கூடிய ஜாம்பான்களோடு திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்ப்பதற்கு என் சொந்த பங்காளி என்னுடைய சித்தப்பா பண்ருட்டியாரை அதிமுகவை எதிர்த்து 3 கொலை வழக்குகளை சந்தித்த குடும்பம் வேல்முருகன், வேல்முருகனை சார்ந்தவர்களுடைய குடும்பம். அந்த வலி சுமந்த வேதனையில் இந்த கட்சி வளர்வதற்கு தமிழ்நாடு விடுதலைப்படை தமிழ் தேசிய தளத்திலிருந்தும் பங்காற்றி இருக்கிறோம். ஏன் நீங்க தான் செய்யற இடத்துல இருக்கிறீங்க. இன்னைக்கு புலவர் கலியபெருமாள் தூக்கிரத்தில் டெல்லியிலிருந்து வடமாநிலத்தில் நீதியரசர்கள் கனிவோடு பரிசீலித்தார்கள். தியாகிகளுடைய தூக்கு ரத்து பதவிக்கு கலைஞர் அவர்கள் பரிசீலித்தார்கள். எத்தனையோ தமிழ்நாடு படை விடுவிப்பவர்களுக்கு பொது மன்னிப்பு தருவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் வாய்ப்பு வழங்கியது. ஆக செய்கிற இடத்தில் இருக்கிறீர்கள், செய்யக்கூடியவர்கள் எங்கள் வலிகளை, வேதனைகளை, உணர்வுகளை புரிந்து கொண்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். காரணம், எங்களோடு சம களத்தில் எங்களுக்கு முன்னெத்தியராக இந்த உணர்வை பெறுவதற்கு காரணமாக இயக்கம் கொண்ட திமுக என்கிற அந்த அடிப்படையில் அந்த புரிதலோடுதான் இங்கு தமிழ் தேசியர்கள் உங்கள் முன் வேண்டுகோள் வைக்கிறார்கள். உங்களிடத்தில் நாங்கள் உரிமையோடு எங்கள் கோரிக்கைகளை முன்வைக்கிறோம். அந்த அடிப்படையில இப்போது கூட நீங்கள் தொல்லியல் துறைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் இப்ப அறிவிச்சிருக்காங்க 8.5 கோடி ரூபாய். ஐராவதம் மகாதேவன் தலைமையில் அறக்கட்டளை உருவாக்கி தொல்லியல் கண்டுபிடிப்புக்கு பரிசு பெறுங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு இங்க மேடையில் இருக்கிற அறிஞர்ல இருந்து பொழிலர்ல இருந்து இங்க எத்தனையோ பேர் உட்கார்ந்துருக்காங்க, எனக்கு தெரியும். ஆனா ராஜா அவர்கள் முதலமைச்சர் கிட்ட சொல்லுங்க, இந்த தமிழுக்காகவும் இந்த மொழிக்காகவும் தன் வாழ்நாளை அர்ப்பணித்த கூட்டம் இங்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு மொழிக்காக பங்காற்றியவர்களுக்கு நான் தான் மொழிப்போர் தியாகிகளுக்கான ஊக்கத்தொகை உயர்த்துகிற கமிட்டியில் இருந்து பல குடும்பங்களுக்கு தலைவர் கலைஞர் இருந்த போது பல நூறு குடும்பங்களுக்கு அந்த தொகை கிடைப்பதை உறுதி செய்து, அது போன்று அண்ணன் ராஜா அவர்கள் இந்த தமிழுக்கு தொண்டு செய்கிற குடும்பங்களை சிறப்பு செய்வதற்கு, வறுமையிலிருந்து அவர்களை மீள்வதற்கு, தமிழறிஞர்னாலே வாலாஜா வல்லவன் போன்றவர்கள தமிழ் தேசியத்தையும் பேசுவாங்க, திராவிடத்தையும் எங்கேயும் விட்டுக் கொடுக்க மாட்டாங்க. செந்தலை கௌதம் மிகச்சிறந்த உலக ஈழத்தமிழர்களுக்கு பல புத்தகங்கள், பல நூல்களை நம்முடைய அரசு ராஜேந்திர போன்றவர்கள் பங்களிச்சிருக்காங்க. ஒரு இடத்திலையும் பெரியாரையும் தமிழ் தேசியத்தையும் விட்டுக் கொடுக்கல. ஆனா இது இரண்டையும் பேலன்ஸ் பண்ணி மிகச்சரியா இந்த இளைய தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய கருத்து சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஆளுமைகள் இந்த மண்ணில் இருக்கிறார்கள். அவர்களை இனம் கண்டு, அவர்களை அங்கீகரித்து, அவர்களை ஊக்குவித்து, அவர்களுடைய அடுத்தடுத்த தலைமுறை இந்த மண்ணில் இந்த தமிழுக்கு தொண்டு செய்வதற்கான வாய்ப்பையும் ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் செய்ய வேண்டிய தலைமை திராவிட முன்னேற்ற கழக தலைமை. நாங்க போய் அம்மா ஜெயலலிதா கிட்ட கேட்க முடியாது, இந்த காலத்துல கேட்கல. தலைவர் கலைஞர் எனக்கு தெரியும், சென்னையில 90கள்ல பாவலர் ஐயாவுடைய பேரையே திமுக எழுத்துக்கள்ல போட்டு சுவரோர ஒட்டி திமுக என்கிற கட்சி எதிர்கட்சியா இருக்கின்ற போது பாவலரே திமுகவையா, அவர் பேரே திமுகவில் அடிச்சு ஒட்டுறாங்களா அப்படின்னு இதர தமிழ் தேசியர்களும் தமிழ் குடும்பங்களும் உங்களை குடும்பம் குடும்பமாக ஆதரித்தார்கள். ஆக அந்த குடும்பங்கள் ஆதரித்து தூக்கி தாங்கி பிடித்த இயக்கம் இன்றைக்கு 6வது முறை அரியணையில் இருக்கின்ற போது மீண்டும் ஆரிய பார்ப்பனர்களும் வடக்கத்திய கும்பன்களும் வடக்கன்களும் எங்களை ஆதிக்கம் செலுத்துகிறார்களே. எங்கள் மண்ணில் நீங்க பெருஞ்சித்திரனார் ஐயா பேர்ல நீங்க அரசுக்கு ஒரு பெரிய கட்டடத்துக்கு பெயரை வைங்க. தேவநாய பவனாருக்கு சென்னையில சிலை வேண்டும் என்று கேட்டேன். தந்தவர் தமிழின தலைவர் கலைஞருடைய அன்பு மகன் தளபதி அவர்கள். அதுபோன்று மருதூருக்கு கேட்டேன்.
தமிழ்நாட்டில் எத்தனையோ தமிழ் அறிஞர்கள், ஏன்னா இங்க யாராருக்கும் சிலை இருக்கு, யாராரும் வடநாட்டுக்காரன் வேற மாநிலத்துக்காரன் பேர்ல வீதிகள் இருக்கு, அரசு மாளிகைகள் இருக்கு, மணிமண்டபங்கள் இருக்கு. இந்த மொழிக்கும் இந்த இனத்திற்கும் தன் வாழ்நாளை அர்ப்பணித்த பாவலர் பெருஞ்சித்திரனார், புலவர் கலியபெருமாள் போன்றவர்களுக்கு இந்த அரசு, நீங்க புலவர் கலியபெருமாளுக்கு நீங்க சிறப்பு செய்ய மாட்டீங்க. ஏன்னா இந்திய அரசியல் சாசன சட்டத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு அரசியல் கட்சியாக, ஒரு அரசாக உங்களை பார்க்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் எங்கள் தமிழர் தந்தைகள், தமிழ் தேசிய போராளிகளுக்கு அவங்க சொந்த இடத்தில் தமிழரசன் ஒரு சிலை வைக்க போனா எங்க காலத்துல பிடிக்குது. வீரப்பனார் உங்களுக்கு சட்டத்தின் பிரகாரம் அவர் தீவிரவாதியாக இருக்கலாம், அல்லது சந்தன கடத்தல்காரனா இருக்கலாம். அந்த மண்ணில் வாழ்ந்த பல்லாயிரக்கணக்கான மலைவாழ்வு மக்கள் உயிரை காப்பாற்றிய, கற்பை காத்த ஒரு மாவீரனாக லட்சக்கணக்கான தமிழர்கள் அங்கீகரிக்கிறார்கள் அல்லவா? அந்த அங்கீகரிப்புக்கு அந்த இடத்துல நாங்க போய் ஒரு நாள் நினைவேந்தல் நடத்துறதுக்கு அனுமதி இல்லை. தமிழரசன் தாய் என்ன பாவம் செஞ்சாங்க? அவங்களுக்கு ஒரு சமாதி கட்ட இடம் இல்லை. இந்த கொடுமைகளை எல்லாம் நம்முடைய ஆட்சி காலத்தில் நடக்கக்கூடாது என்று நான் ஆதங்கப்படுகிறேன், ஆசாசப்படுகிறேன். இதுதானே தவிர ஒரு காலத்திலும் பதவிக்காகவோ பணத்திற்காகவோ எவரிடத்திலும் பள்ளியிப்பவர்கள் நாங்கள் இல்லை என்பதை உங்களால் மட்டுமே சொல்ல முடியும். நீங்கள் மட்டுமே சொல்ல தகுதியானவர் என்கிற காரணத்தினால்தான் இந்த ஆதங்கத்தை இந்த மேடையிலே வைக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்வு என்பது இந்த 3 ஆண்டு காலம் ஒரு ஒரு புத்தகத்திலையும் ஒரு ஒரு பக்கத்திலையும் ஒரு ஒரு பத்திக்கும் இந்த எழுத்து பிழைன்னு ஒண்ணு பார்க்கறதுக்கு இந்த அருளியார்ல இருந்து கோயிலர்ல இருந்து இங்க உட்கார்ந்து இருக்கிற ஆளுமைகள் இருந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக உட்கார்ந்து இருக்கிற நம்முடைய தமிழறிஞர்களுடைய அவருடைய ஒத்துழைப்புக்கும் இந்த குழு இவங்க பட்ட பாடு இருக்குல்ல, இவங்க பட்டிருக்கிற இதெல்லாம் சாதாரண விடயமா? 16 தொகுப்புகள்ல எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சம் வார்த்தைகள், இது அத்தனையும் எந்தவித ஒரு சிறு பிழை இல்லாம உலகம் முழுவதும் இது கொண்டு சேர்ப்பதற்கு, தமிழர் கரங்களில் கிடைப்பதற்கு மகத்தான பங்களிப்பை செய்திருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இருகரம் கூப்பி, இந்த பாவலர்களை நான் சிறிது காலம் வந்து ஸ்ரீநகரில் பார்க்கறதுக்கும் அவருடைய தமிழ் எழுத்துக்களை கொண்டு கடிகாரங்களை தயாரித்து சென்னை வடசென்னை முழுவதும் வழங்குவதற்கும் தென்மொழியினுடைய தொடர்பை வைத்துக் கொள்வதற்கும் ஒரு நல் வாய்ப்பாக நான் கருதிதான். இன்றைக்கு சில பேர் கேட்கறாங்க, எப்படிங்க உங்களுக்கு இந்த உணர்ச்சி கிடைக்குது, இந்த எனர்ஜி கிடைக்குதுன்னு, எப்படிங்க இப்படி சரளமா தமிழ் சட்டமன்ற தளபதியில கூப்பிட்டு கேட்டுருக்கிறேன். மூத்த அமைச்சர்கள்லாம் கேட்பாங்க, யோ உனக்கு இது பெரிய வரையா அப்படிம்பாங்க. சில பேர் ஆங்கிலத்தில் பெரிய கிஃப்ட்டும்பாங்க. அது எங்கு கிடைத்தது என்றால், நான் பாவலரேறு குடும்பத்தோடு எனக்கு ஏற்பட்ட தமிழின்பால் ஏற்பட்ட பிணைப்பும் அன்பும். போர்க்குணம் எங்கு கிடைத்தது? தமிழரசனுக்கு பிறகு தமிழரசருக்கு நிகரான ஒரு தளபதியாக, தலைவனாக இந்த மக்கள் பேசப்பட வேண்டிய தலைவனாக இருக்கிற தோழர் பொழிலன் அவர்களோடு 90களில் ஏற்பட்ட நட்பு.
தமிழ்நாடு விடுதலை படையில் போராளிகளாக இருந்து பட்டினி கடந்து யாரிடத்தில் ஒரு ரூபா கை நீட்டாம, எவன் சொத்தையும் அபகரித்துக் கொள்ளாம, சட்டத்துக்கு புறம்பாக எந்த தொழிலும் செய்யாம வடதமிழ்நாட்டில் வன்னியர் ஆதி தமிழர்கள் இரு பெரும் சாதிகளையும் பிரித்து வைத்து அரசியல் செய்த சூழலில் அதே 80 காலகட்டத்தில் 87 தமிழரசன் உயிராக இருக்கின்றவரை இந்த இரு தமிழ்ச் சமூகத்தின் உறவுகளையும் ஏனைய தமிழ்ச் சமூகத்தின் உறவுகளையும் ஒரு புரிதலுக்கு கொண்டு வந்து தமிழ்நாடு விடுதலை படை என்கிற ஒரு ஆயுத குழுவை தலைமையேற்று நடத்திய மாவீரர்களோடு பழகிய முந்திரிக்காட்டு வாழ்வுதான் இன்றைக்கு எவராக இருந்தாலும் தவறு செய்தால் அது தவறுதான் என்று பேசுகிற நெஞ்சுரம் எனக்கு கிடைத்திருக்கிறது என்பதை இந்த மேடையில் நான் பதிவு செய்து, ஆக என்னுடைய பேச்சும் என்னுடைய கோரிக்கையும் இந்த மண்ணுக்கானது, இந்த மொழிக்கானது, இந்த இனத்திற்கானது, தமிழீழ விடுதலைக்கான ஜனநாயக களத்திற்கானது என்பதை தெரிவித்து இத்தனை பங்களிப்பிலும் உதவி புரிந்து தோளோடு தோள் நின்று இதுவரையிலும் இந்த குடும்பத்திற்கு பின்னாலும் இருபுறமும் நின்று மிகப்பெரிய பங்காற்றி வருகின்ற தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து தங்களால் இயன்ற உதவிகளை செய்து பெரும் உதவி செய்து இந்த குடும்பத்தை போன்று எண்ணற்ற குடும்பங்களும் இப்போது உருவாக வேண்டும் என்கிற ஒரு ஆவலையும் தெரிவித்து, நாளைய இளைய தலைமுறை இவர் போன்ற இந்த தியாகத்தை, இந்த தமிழுக்காற்றிய தொண்டை சமகாலத்தில் இப்படி வாழ்ந்திருக்கிறார்களே. அதுல பாருங்க, அறம் பாடினாங்க பாருங்க. அதெல்லாம் நான் ரொம்ப சொன்னது அரசியல் ஆயிடும். ஒரு அறம் பாடினார் பாருங்க, அதுதான் ஐயா. அன்னைக்கு நான் ஐயா மேல எனக்கு எல்லா கூட்டங்கள்லயும் நான் சொல்லுவேன், முண்டையின் மகனே முண்டையின் மகனே தொடர்ந்து அந்த அறம் அப்படியே படிச்சுட்டு பாருங்க. அந்த அளவுக்கு நேர்மையும் ஒழுக்கமும் அறமும் அற சிந்தனையோடும் தான் வாழ்கின்ற காலமெல்லாம் வாழ்ந்த பாவலர் ஐயாவுக்கு புகழ் வணக்கத்தை செலுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த தோழர்களே, தமிழ் தேசிய தந்தை பெருஞ்சித்திர பெரியோர் என்று பேராசிரியர் அருணியார் நூல் வந்திருக்கிறது.